Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம். என் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய தமிழக மக்களே, உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள். நான் இந்த உலகத்தினுடைய அதிபராக மாறினால் எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்தில் பல வகையான மனிதர்களை இறைவன் படைத்திருக்கிறான். பல வகையான மனிதர்களை இறைவன் படைத்திருக்கிறான். பல வகை என்று சொன்னால் ஆப்பிரிக்க மனிதன், அமெரிக்க மனிதன், ஆசிய மனிதன், பிலிப்பைன்ஸ் மனிதன், சீன மனிதன், இந்தியாவிலே வட இந்திய மனிதன், தென்னிந்திய மனிதன், இப்படி மனிதர்களை படைத்துவிட்டு அவர்களுக்கு பலவிதமான உணவுகளை கொடுத்திருக்கிறான். ஆனால் தமிழ்நாட்டில் சில அறிவுஜீவிகள் கோதுமை சாப்பிட்டால் சர்க்கரை போய்விடும் என்று சொல்லுகிறார்கள். அதனால் நான் உலக அதிபரானால், நான் இந்தியாவுக்கு அதிபராவது இந்தியாவுக்கு பிரதமராவதெல்லாம் என்னுடைய ஆசை அல்ல, உலகத்துக்கு அதிபராக வேண்டும். அப்போதுதான் இதையெல்லாம் முறைப்படுத்த முடியும். அவன் இவன் சாப்பாட்டு அவன் இவன் சாப்பிட்டு போங்கய்யா, கோதுமை சாப்பிட்டா சர்க்கரை வியாதி போகும்னு சொல்லிட்டு சொல்கிறான்னு நீங்களும் நம்பிட்டு கோதுமை சாப்பிட்டு கடைசி வரைக்கும் அந்த வியாதி போகவே மாட்டேங்குது. திருப்பி திருப்பி இதையே பேசிகிட்டு இருக்காங்க. கோதுமை சாப்பிட்டா சர்க்கரை போயிடும், வரகு சாப்பிட்டா சர்க்கரை போயிடும், சாமை சாப்பிட்டா சர்க்கரை போயிடும், குதிரைவாளி சாப்பிட்டா சர்க்கரை போயிடும், போகவே மாட்டேங்குதே. நான் சொல்கிறேன், சோறு தின்னா சர்க்கரை போயிடும். சோறு சோறு, குழம்பு குழம்பு, ரசம் ரசம், கூட்டு கூட்டு, தயிர் தயிர், மோர் மோர், இப்படி சாப்பிடுங்க. மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் நோய்களே வராது. இதை விட்டுப்புட்டு கோதுமை சாப்பிடு சர்க்கரை போயிடும், ஒரு நாளும் போகாது. ஞாபகம் வச்சுக்கோங்க.